நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழ்நாடு அமலாக்க பணியாக்கம் CID போதையில்லா தமிழ்நாடு முயற்சியின் ஒரு பகுதியாக பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் மற்றும் மனமயக்க பொருட்களை அழிக்கும் பணி போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு தமிழ்நாடு CID பிரிவு மூலம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி 224 வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட 3421.500 கிலோகிராம் உலர்கஞ்சா அனைத்து சட்ட முறைகளையும் பின்பற்றி செங்கல்பட்டு மாவட்டம் தென்மேல்பாக்கத்தில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட எரிக்கும் ஆலையில் எரிக்கப்பட்டது. மேலும் காவல்துறை கண்காணிப்பாளர் NIP CID Chennai உதவி இயக்குநர் TNFSL Chennai மற்றும் தாசில்தார் செங்கல்பட்டு ஆகியோர் போதை மருந்துகள் மற்றும் மனமயக்க பொருட்களை அழிக்கும் செயல்முறையை கண்காணித்தனர். போதைப் பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களின் சட்டவிரோத விற்பனை மற்றும் கடத்தல் தொடர்பான தகவல்களை கட்டணமில்லா தொலைபேசி உதவி எண் 10581 மூலம் மற்றும் வாட்ஸ்அப் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலம் பொதுமக்கள் தெரிவிக்கலாம் என்று அறிவித்துள்ளனர்.